ராத்திரியில் பாத்ரூம் போகணுன்னா எந்திக்க முடியாது. யாராவது உதவியால் தூக்கி விட்டால் தான் எந்திக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு வலி. பார்த்தா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அசந்து தூங்கும்போது யாரை எழுப்ப முடியும்? அந்த மாதிரி. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படின்னு சொல்ல முடியல, அவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்திக்கணும். சில நேரம் யாராவது தூக்கி விட்டாலுமே கதறுவேன், கத்தி கத்தி அழுவேன். அந்த அளவுக்கு வலி அனுபவிச்சிருக்கேன் வாழ்க்கையில். சில நேரம் மனசில் தோணும், என்ன வயசாகுது நமக்கு, இந்த வயசுலேயே இப்படி யார் உதவியோடு வாழ்கிறத விட அந்த வாழ்க்கையே தேவையில்லை நமக்கு, இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம எதுக்கு வாழணும் அப்படின்லாம் யோசிப்பேன். அப்புறம் சரி, குழந்தைங்களுக்காக தான் எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, நம்ம கடமைகளை பொறுப்புகளை நம்ம நிறைவேற்றணுமே நல்லபடியாக அப்படிங்கிறதுக்காக தான் கடவுளே எப்படியாவது எனக்கு ஒரு வழியை காமிச்சு கொடு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தப்போ தான் யூடியூப்பில் இதை பார்த்தேன். ஐயாவோட இதை பார்த்தப்போ தான் சரி, கிளாஸ் வர முன்ன ஒரு மாதம் முன்னாடியே பார்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுலேயே 2 கிலோ வெயிட் குறைஞ்சிது. அதுலேயே வலியும் நல்லா குறையுது தெரிஞ்சுது. குறைஞ்சி கொஞ்சம் நானாக எந்திக்க ஆரம்பித்தேன். எந்திரிச்சு கொஞ்சம் வேலைகள்லாம் முன்னோட சுறுசுறுப்பாக பார்க்க ஆரம்பித்தேன். அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் அவங்களுக்கு நல்லா நம்பிக்கை வந்தது. உடனே தான் நான் கிளாஸ் போகட்டுமான்னு கேட்ட உடனே சரி போயிட்டு வாமான்னு அனுப்பி விட்டாங்க. திருப்பி கிளாஸ் இப்போ அட்டன் பண்ணிவிட்டு போய் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபாலோ பண்ண பிறகு உடம்பு நல்லா பரிபூர்ண குணமடைஞ்சிட்டு இனிமேல் நான் வலின்னா என்னன்னே மறந்துட்டேன். இப்போ யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை, யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய குடும்பத்தாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது என்னென்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து குடும்ப தலைவி கற்றுக்கிட்டா குடும்பமே நல்லா சுபிட்சமாக இருக்கும்பாங்களா, அந்த மாதிரி குடும்ப தலைவி ஆரோக்கியமாக இருந்தால் தான் குடும்பமே நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம எப்போனாலும் முடியல முடியலன்னு படுத்திருந்தா அவங்களுக்கும் எல்லாருக்கும் கஷ்டம். என் பொண்ணுக்கு அவளுக்கு இந்த வயசுலேயே எவ்வளோ பொறுப்புனா, நான் கடந்த 1.5 வருஷமாக நான் வந்து நைட்டு டிஃபன் பண்ண முடியாது. அவள் தான் எல்லாருக்கும் நைட்டு டிஃபன் பண்ணி கொடுப்பா. அவளுக்கு அப்போயே அந்த வயசுலேயே 10 வயசுலேருந்தே அவ்வளோ பொறுப்பு அவளுக்கு. டெய்லி நைட்டு வேலைகள் பூரா அவள் தான் பார்ப்பா. வீட்டில் டிஃபன் பண்ணுறது, எல்லாத்துக்கும் விரிப்பு விரித்து கொடுக்குறது, நைட்டு கதவை பூட்டுறது, எல்லா வேலையும் அவள் தான் பார்ப்பா. தினம் காலையிலையும் அவள் தான் படிப்பு பார்த்தா அவ்வளோ இருக்கும். எனக்காக எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு மேலே உட்காந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு 12 மணி வரைக்கும் ஆனாலும் எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் தான் படுப்பாள். காலையில் அதேமாதிரி அம்மா நீங்கள் கூட்டாதீங்க, இன்னும் வலி ஜாஸ்தி ஆயிரும், நானே கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு 7:30 மணிக்கு பஸ்ஸு, அதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவள் அவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு தினம் வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டு அப்புறம்தான் கிளம்பி போவாள். இப்போ வந்து எல்லாம் நானே செஞ்சுக்கிறேன், அவளை தொந்தரவுப்படுத்துறதில்ல.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதை சொல்லணும் முக்கியமாக. நான் எங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிப்படி, மாடிக்கு ஏறியே நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. மாடிக்கு ஏறவே மாட்டேன் வலினால். ஏதாவது ஒன்று எடுக்கணுன்னா மாடிக்கு போகணுன்னா கூட குழந்தைங்கள தான் எடுத்து தர சொல்லுவேன். இப்போ வந்து நான் வந்து ஊதியூர் மலைக்கு ஏறி போயிட்டு வந்துட்டேன்.
3/4 மணி நேரம் நடக்கணுமே மேலே மலையில்.
1.5 மணி நேரம் ஆச்சுங்கய்யா. கொஞ்சம் மெல்ல தான் ஏற முடிஞ்சது.
மேலே
எங்கள் வீட்டில் அவங்களும் வந்தாங்க, போயிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நல்லா. அது
போயிட்டு அங்கேயே இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் தான் வந்தோம்.
படியும் கிடையாது, கல் முள்ளெல்லாம் இருக்கும்.
ஆமாங்கய்யா, ஏறி போயிட்டு வந்துட்டேன். அப்போ எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, எல்லா இதுவும் ஐயாவுக்கு தான். வேறு சொல்லணுன்னா அந்த வலியினால் தூக்கமே இருக்காது. நைட்டு ஃபுல்லாக அந்த குறுக்கு குடைச்சலாக இருக்கிறதுனால தூக்கமே வராது. தூக்கம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் தலைவலியாக இருக்கும். மறுநாள் ஃபுல்லாக அப்படியே ரொம்ப டல்லாக சோம்பேறித்தனமாக இருக்கும். எந்த வேலையும் சுறுசுறுப்பாக செய்யவே முடியாது. இப்போ எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக நானே செய்கிறேன். நடுவில் ஒரு 2 வருஷமாக என்னோடய வேலைகளை பூரா நிப்பாட்டி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், அயன் பண்ணதுக்கு எனக்கு முடியல, வலி இருக்கிறதுனால நீங்களே அயன் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் குழந்தைங்க எல்லாரோட ட்ரெஸ்ஸும் நானே அயன் பண்ணுறேன். தினமும் தினம் அவங்களுக்கு வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி வண்டி ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுக்குறேன். எல்லா வேலையும் நானே பார்க்குறேன்.
உங்கள் வீட்டில் செய்ய மாட்டேங்கிறாங்களா?
முழு உடல் ஆரோக்கியம் கிடச்சிருக்கு. நானும் என்னோடய குடும்பத்தாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் எல்லோரும். அதனால் எல்லா நன்றிகளையும் ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன், என்னோடய சார்பாகவும் என்னோடய குடும்பத்தார் சார்பாகவும். இயற்கை உணவில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, இவ்வளோ நாளாக நமக்கு தெரியல. அதனால் என்னென்னவோ இது பண்ணியும் எதுக்கும் சரியாகலை. இதில் முழு குணம் அடைஞ்சுது. அதனால் நம்ம தொடர்ந்து இந்த 48 நாளோடு நிறுத்திடாமல் எல்லோரும் தொடர்ந்து இயற்கை முறையில் ஃபாலோ பண்ணி மேலே மேலே எல்லோரும் நிறைய நன்மைகளை பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
சந்தோஷம்.
நன்றி, வணக்கம். அன்பேஸ்வர்.